இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் மொக்க படங்களாக வந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் நிறைய நல்ல நல்ல படங்களும் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு சில ஃபீல் குட் மூவிஸ், ஒரு சில ஹிஸ்டாரிக்கல் மூவிஸ், ஒரு சில டைம் ட்ராவல் மூவிஸ்னு நிறைய படங்கள் சூப்பர் சூப்பர் படங்களாக வந்துக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் பார்க்குறப்ப தமிழ் சினிமாவை அடுத்த கட்ட முயற்சிக்கு கொண்டு போய்கிட்டு இருக்க மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. உண்மையிலே தமிழ் சினிமா இந்த மாதிரி போச்சுன்னா உண்மையிலே சூப்பராக இருக்கும். அதை பற்றின வீடியோ தான் இது. பட் ஆனால் இதை வந்து ரேங்கிங் பிரகாரம் சொல்ல போகிறதில்ல, எனக்கு தோன்ற விஷயங்களை அப்படியே உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். இதில் நாம் பார்க்க போகிற முதல் படம் என்னென்னா அயோத்தி. அயோத்தி படம் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சு டயலாக் கிடையாது, ஒரு சண்டை காட்சி கிடையாது, ஒரு முத்த காட்சியோ சிகரெட் அடிக்கிற காட்சியோ இல்லை தண்ணி அடிக்கிற காட்சியோ எந்த காட்சியுமே கிடையாது. ஆனால் படம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஒரு ஃபீல் குட் மூவிக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இருக்கும். இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, ஒரு தீபாவளி அன்னைக்கு நடக்கிற கதைக்களமாக இந்த கதைக்களம் அமைஞ்சது பாருங்களேன், அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மைனா படமும் இருக்கும். மைனா படமும் இதே மாதிரி தான். கரெக்டாக தீபாவளி அன்னைக்கு அவர் தப்பி தப்பி ஓடி போவாப்பில், அன்னைக்கு நடக்கிற கதைக்களமாக தான் அதை அமைச்சிருப்பாங்க. அதே மாதிரி கோஇன்சிடென்ஸாக இந்த படத்துக்கும். அடுத்த படம் பார்த்தீங்கன்னா பார்க்கிங். இந்த படம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தாங்க ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன அன்னைக்கு என்னால் பார்க்க முடியல அந்த படத்தை. கொஞ்ச நாள் கழித்து போய் பார்த்தேன். பார்த்தா என்னடா ஒரு படம் சும்மா ஏதோ நடிச்சிருக்காங்க, நல்லா இருக்குன்னு ரிவ்யூ சொன்னாங்களேன்னு போய் பார்க்க போனோம் நானும் என் ஃப்ரெண்டு. பார்த்தா படம் அவ்வளோ ஒரு ரேசியான ஸ்க்ரீன் பிளே. இந்த படத்தோட முதுகெலும்புனாவே நம்ம எம்எஸ் பாஸ்கர் தான் சொல்லணும். பட்டாபியை ஆரம்பித்த அவர் இளம் வருதியில் தான் அவர் அந்த தன்னோட சினிமா பயணத்தையே நிறைவு செஞ்சிருக்காருன்னே சொல்லலாம். அப்படி ஒரு ஆக்டிங் இந்த படத்தில். ஹரிஸ் கல்யாணம் சும்மா சொல்லக்கூடாது, அவரும் அவருக்கு ஈடு கொடுத்து நல்லாவே நடிச்சிருப்பாப்புல. இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்க்குறப்பவே வந்து இந்த படம் இப்படி தான் போகும் அப்படின்ற ஒரு நினப்பு இருந்துச்சு. பட் ஆனால் படம் பார்க்குறப்ப அது ஒரு வேற ஃபீலை கொடுத்துச்சு. அதுதான் இந்த படத்தோட வெற்றினே சொல்லலாம். அடுத்த படம் யாத்திசை. இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபிக்கும் எடிட்டிங்க்கும் நேஷ்னல் அவார்டே கொடுக்கலாம். ஒரு சின்ன பட்ஜெட்டில் சரியான சினிமோட்டோகிராஃபியை கொடுத்து எடிட்டிங்கும் ஒரு பக்காவான எடிட்டிங்கு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க இந்த படம். இந்த படத்தோட மிகப்பெரிய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா வந்து தமிழோட ஒரிஜினல் தமிழே பேசியிருப்பாங்க. வழக்கமாக ஒரு தமிழில் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த தமிழில் பேசாமல் பண்டைய தமிழில் பேசியிருப்பாங்க. அது உண்மையிலே இந்த படத்துக்கு ரொம்பவே சூட் ஆயிருந்துச்சு. ஒவ்வொரு கேரக்டருமே அப்படி தான் பேசியிருப்பாங்க. யாராவது இந்த படத்தை பார்க்கலைன்னா, படத்தை பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். என்னோட ஸ்பெஷல் ரெக்கமெண்டேஷன் இது. அடுத்த படமாக நம்ம டாடா படத்தை பார்க்க போகிறோம். இது ஒரு நல்ல ஃபீல் குட் மூவி தான். பட் ஆனால் இதில் நடிச்சிருக்கிற அபர்ணா தாஸுக்கு உண்மையிலே சூப்பர் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. பீஸில் சும்மாவே உட்கார வச்சுருந்துருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல கேரக்டரு. ஆனால் படம் ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்தால் கூட அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோலை கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. இதில் கூடுதல் மென்ஷன் என்ன அப்படின்னா வந்து கவினோட ஆக்டிங் தான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா கவின் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாப்பில் எப்போ பார்த்தாலும். ஆனால் செகண்ட் ஹாஃபில் உண்மையிலே பொறுப்பான அப்பனா கரெக்டாக மாறி இருப்பாப்புல. அந்த விஷயத்த இதுக்கும் அதுக்குள்ள வேரியன்ஸை நல்லா கொடுத்துருப்பாப்புல. அடுத்த படமாக நம்ம பார்க்க போகிறது சித்தா. இந்த படத்தில் நடித்தவங்க அவ்வளோ சூப்பராக நடிச்சிருப்பாங்க. எப்படி சொல்கிறது அப்படின்னா, நடிப்பிலே வந்து சினிமாத்தனமான நடிப்பு, யதார்த்த நடிப்புன்னு ரெண்டு விதமாக இருக்கும். இவங்க நடித்தது ஃபுல்லாமே எல்லாருமே வந்து ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிருப்பாங்க. அதுலேயும் முக்கிய மென்ஷன் நான் சொல்லணும் அப்படின்னா வந்து அந்த ரெண்டு குழந்தைங்க ரொம்பவே அழகாக நடிச்சிருப்பாங்க. அவங்கள நடிக்கிறதே நடிக்கிற மாதிரியே தெரியாது, ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி நடிச்சிருப்பாங்க அவங்க. இது போக பார்த்தீங்கன்னா வந்து சித்தார்த்தோட ஆக்டிங்கும் சூப்பராக இருக்கும். இந்த படத்தில் வந்து ப்ரொடியூசரே சித்தார்த்துன்றதுனால டேரக்டருக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து அவர் அவர் இஷ்டத்துக்கு படத்தை இயக்க வச்சிருக்காப்புல. உண்மையிலே அது உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப் சித்தார்த்துக்கு. இந்த படத்தை நடிக்க ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம் உண்மையிலே. இந்த படத்தில் அவரோட ஆக்டிங் வந்து இது வரைக்கும் எத்தனையோ படம் நடிச்சிருப்பாப்புல. ஆனால் சித்தார்த் வந்து ஒரு பர்ஃபார்மர், நல்ல பர்ஃபார்மர். அவர் பர்ஃபார்மருக்கு ஏற்றாப்புல ஒரு கதை அமையலை. ஆனால் இந்த கதை அவர் கரெக்டாக சூட் ஆயிருக்கு. அடுத்த படமா இப்போ நம்ம பார்க்க போகிறது மார்க் ஆண்டனி. என்னடா ரொம்ப குஷியாக பேசுகிறானேன்னு பார்க்குறீங்களா? அந்த படத்தோட வைப் அப்படி. சில்க் வர சீனாக இருக்கட்டும், எஸ் ஜே சூர்யாவோட ஆக்டிங்கை சொல்கிறதா, இல்லை வில்லன் கெட்டப்பில் விஷாலே நடிச்சிருக்கிறத சொல்கிறதா, இல்லை எதை சொல்கிறதுனே தெரியலங்க. எல்லாமே அல்டிமேட்டு தாங்க. இதில் முக்கியமாக சொல்லணும்னா செல்வராகவனோட ஆக்டிங்கும் சுனிலோட ஆக்டிங்கும் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுங்க. எவ்வளவோ படம் வந்திருக்கு, ஆனால் இந்த படம் தான் அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே நல்ல படம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இதில் காஸ்டியூமர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்பவே நிறைய வேலை இருந்திருக்கு. செல்வராகவனுக்கு ஒரு கெட்டப்பு, எஸ் ஜே சூர்யாவுக்கு ரெண்டு மூணு கெட்டப்பு, விஷாலுக்கு ஒரு ரெண்டு மூணு கெட்டப்பு, எல்லாமே பர்ஃபெக்டாக அமைஞ்சிருந்துச்சு. கடைசியாக நம்ம பார்க்க போகிற படம் விடுதலை. இந்த படத்தை பற்றி நான் சொல்கிறத விட எத்தனையோ பத்திரிக்கைக்காரங்க, எத்தனையோ யூடியூபர்ஸ், எத்தனையோ ரிவ்யூவர்ஸ் நிறைய பேர் இந்த படத்தை பற்றி ரொம்பவே பாராட்டிட்டாங்க. அந்த பாராட்டுக்கெல்லாம் ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் ஒர்த்து. இந்த படத்தில் நடித்த சூரிக்கு இந்த படம் தான் வந்து ஒரு மைல் ஸ்டோன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு அடுத்து இதே மாதிரி கேரக்டர்ஸில் நிறையா படம் நடித்தா சூரி இன்னும் பெரிய லெவலில் வரத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். யார் படம் ஓடினாலும் அங்கே ஹீரோ நான் தாண்டா அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி தன்னோட பர்ஃபார்மன்ஸை காட்டிட்டு போயிட்டாப்புல. எப்பப்பா இதில் வர அந்த சேத்தன் பர்ஃபார்மன்ஸ் இருக்கே, அது வந்து எப்படி அந்த ஸ்கிரிப்டை எழுதுனாருன்னே தெரியல. பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் சேத்தனுக்கு. கரியர் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னால் அது சேத்தனுக்கு இந்த படமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் சூரிக்கும் சேத்தனுக்கும் வர அந்த ஃபேஸ் ஆஃப் சீன்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும் இந்த படத்தில். இவரை டூ கே கிட்ஸுக்கு தெரியுமோ தெரியாதோ, நைன்டிஸ் கிட்ஸுக்கு நல்லாவே தெரியும். எத்தனையோ நாடகத்தில் நடிச்சிருக்காப்புல, எத்தனையோ படத்தில் நடிச்சிருக்காப்புல.
ஆனால் இது வரைக்கும் கண்டுகொள்ளாதப்படாத ஒரு ஆக்டர்னா இவர் தான். ஆனால் இந்த படத்தில் அப்படியே தலைகீழாக திரும்பி வேற லெவல் ஆக்டிங்கை கொடுத்துருக்காப்புல. அவ்வளோ ஒரு பர்ஃபார்மன்ஸை வாங்கியிருக்காப்புல நம்ம வெற்றிமாறன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எனக்கு ஃபேவரட்டான படங்களை இந்த லிஸ்ட்டில் வரிசைப்படுத்தி வச்சுருக்கேன். மேலும் படங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அதை செகண்ட் பார்ட்டில் போட்டு விட்ருவோம். மறக்காமல் Beyond Ravi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.